அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். நமிகுந்த அன்பும் மரியாதையும் உடைய உண்மை விசுவாசிகளே விசுவாசிகளே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவின் அபாரமான அருளால் அவனுடைய தீனான பரிசுத்த இஸ்லாமில் விசுவாசம் கொள்ளும் பாக்கியம் பெற்றவர்கள் நாம். இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பது மட்டுமல்ல இஸ்லாம் கற்றுக் கொடுப்பது. ஒரு குழந்தை பிறப்பதிலிருந்து அந்த குழந்தையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பது வரை, ஒரு மனிதன் இறந்தால் அந்த மையத்துடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது வரை, அப்படி வாழ்க்கையின் அனைத்து துறைகளுக்கும் துல்லியமான வழிகாட்டுதல் அளித்த முழுமையான ஒரு வாழ்க்கை திட்டமே இஸ்லாம். ஈன் பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு அரேபியாவின் மணற்பாங்கான பகுதியில் அறியாமையின் இருளில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்திற்குள்தான் அல்லாஹுவின் ரசூல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு அளித்தது வெறும் வழிபாட்டுக் கடமைகள் மட்டுமல்ல, மாறாக தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் பின்பற்ற வேண்டிய மரியாதைகளும் சட்டங்களும் ஆகும். இன்று நவீன அறிவியல் ஏராளமான ஆராய்ச்சிகளுக்குப் பிறகு இதுதான் சரியென்று கண்டுபிடிக்கும் பல விஷயங்கள் உள்ளன. ஆனால் இந்த விஷயங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய அனுசரணையாளர்களான சஹாபாக்களுக்கு அன்றே கற்றுக் கொடுத்திருந்தார்கள். அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உட்பட அவர்கள் அதை அளித்தார்கள். இந்த உண்மையை பல சமயம் நாம் முஸ்லிம்கள் புரிந்து கொள்வதை விட விரைவாக அமுஸ்லிம்கள் புரிந்து கொள்கின்றனர். குறிப்பாக சிந்திக்கும் மக்கள் இதை உணர்கின்றனர். அதற்கு உதாரணமாக உலகில் நடக்கும் ஏராளமான சம்பவங்கள் உள்ளன. அவற்றில் ஒரு சம்பவம் பிரான்சில் நடந்ததாக அறிக்கை செய்யப்பட்டது. என் பிரான்சின் நெரிசலான ஒரு மருத்துவமனை, நவீன மருத்துவ அறிவியலின் அனைத்து வசதிகளும் உள்ள இடம். ஒரு இரவு தாமதமாக பிரசவ வலியுடன் ஒரு முஸ்லிம் சகோதரி, ஒரு கர்ப்பிணி பெண் அங்கு வருகிறார். டியூட்டியில் இருந்தது ஒரு பிரெஞ்சு டாக்டர். அவர் அந்த பெண்ணை பரிசோதித்தார். பிரசவத்திற்கான ஏற்பாடுகள் நடந்தன. அல்லாஹ்வின் அருளால் வசதியான பிரசவம் நடந்தது. ஒரு குழந்தை பிறந்தது. என் பிரசவத்திற்குப் பிறகு அந்த டாக்டர் தம்முடைய மருத்துவ அறிவின் அடிப்படையில் அந்த தாய்க்கு சில அறிவுரைகள் அளித்தார். அவர் கூறினார், குழந்தை பிறந்த ஏழாம் நாள் குழந்தையின் தலைமுடியை முழுமையாக வெட்டி எறிய வேண்டும். அது குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. பல்வேறு தொற்றுகளை தடுக்க அது உதவும். இரண்டாவது விஷயம், உங்களுக்கு இப்போது பிரசவத்திற்கு பிறகான இரத்தப்போக்கு நிஃபாஸ் உள்ளது. இந்த இரத்தம் முழுமையாக நின்று போகும் வரை நீங்கள் கணவருடன் எந்த காரணத்திற்காகவும் உடலுறவில் ஈடுபடக்கூடாது. இது உங்கள் கர்ப்பப்பையை முந்தைய நிலைக்கு திரும்ப உதவும். தொற்றை தவிர்க்கவும் இது அவசியம். உங்கள் ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் அவசியமான விஷயம். இதை கேட்ட அந்த சகோதரி அந்த பிரெஞ்சு டாக்டரை பார்த்து ஒரு புன்னகை செய்தார். அவர் கூறினார், டாக்டரை, நீங்கள் இப்போது ஏராளமாக படித்தும் ஆராய்ச்சி செய்தும் கண்டுபிடித்த இந்த பெரிய விஷயம், அது எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு மிகவும் சாதாரணமான ஒன்று.
ஏனெனில் நீங்கள் இப்போது கூறிய இந்த இரண்டு விஷயங்களும் எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு கற்றுக் கொடுத்தது. எங்கள் ஊரில் உள்ள சிறு குழந்தைகள் கூட மத்ரஸாவில் செல்லும்போது இதை படிக்கின்றன. ஏழாம் நாள் குழந்தையின் முடியை அகற்றுவது அகீகா. பிரசவ ரத்தம் உள்ள சமயத்தில் உடலுறவு கூடாது என்பது இஸ்லாமில் இது ஹராம். இவையெல்லாம் எங்கள் தீனின் அடிப்படை பாடங்களில் அடங்கியவை. என் அந்த பெண்ணின் பதிலை கேட்ட டாக்டர் உண்மையிலேயே அதிர்ச்சியடைந்தார். அவர் சிந்தித்தார், நான் இவ்வளவு ஆண்டுகள் மருத்துவக் கல்லூரியில் படித்தேன். நவீன அறிவியல் கண்டுபிடித்த இந்த விஷயம் பெரிய கல்வியில்லாத இந்த சாதாரண பெண் எப்படி அறிந்தார்? அதுவும் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நூலில் இருந்து ஒரு நபி கற்றுக் கொடுத்தது. என்னவருக்கு ஒரு விஷயம் உறுதியானது. இது வெறும் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டமாக இருக்க முடியாது. இதற்குப் பின்னால் தெய்வீகமான ஒரு தலையீடு உள்ளது. அந்த இரவு முதல் அவர் இஸ்லாமை பற்றி ஆழமாக ஆராய்ச்சி செய்யத் தொடங்கினார். புனித குரானை பற்றியும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகளைப் பற்றியும் அவர் படித்தார்.
இஸ்லாம் ஏன் இதை கற்றுக் கொடுத்தது? ஏழாம் நாள் குழந்தையின் முடியை அகற்ற வேண்டும் என்று கூறியதின் அறிவியல் என்ன? தாயின் கர்ப்பப்பையில் இருக்கும்போது குழந்தையின் தலையில் முடி உள்ளது. இந்த முடிவெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளும்போது பல சமயம் தொற்றுக்கு காரணமாகும். அதை முழுமையாக அகற்றுவது குழந்தையின் சுத்தத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் நல்லது என்று இன்று அறிவியல் கூறுகிறது. அதோடு அன்று அகீகா அறுத்து ஏழைகளுக்கு விநியோகிக்கவும் இஸ்லாம் கற்றுக் கொடுத்தது. அது ஒரு குழந்தை பிறந்ததற்கான மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது, அல்லாஹுவுக்கு நன்றி தெரிவிப்பதும் ஆகும். அதுபோல் பிரசவத்திற்கு பிறகு பெண்ணுக்கு நிஃபாஸ் என்ற இரத்தப்போக்கு ஏற்படும். அந்த சமயத்தில் அவளுடைய உடல் மிகவும் பலவீனமாக இருக்கும். கர்ப்பப்பை அதன் உண்மையான நிலைக்கு திரும்ப நேரம் எடுக்கும். அந்த சமயத்தில் உடலுறவு ஏற்பட்டால் அது பெரிய அளவிலான தொற்றுகளுக்கு காரணமாகும். அது பெண்ணின் ஆரோக்கியத்தை தீங்கு விளைவிக்கும் நிலைக்கு இட்டுச் செல்லும். இந்த விஷயத்தை இன்று மகப்பேறு மருத்துவர்கள் ஒருமித்த குரலில் கூறுகின்றனர். இதை புரிந்து கொண்டே பரிசுத்த இஸ்லாம் அந்த சமயத்தில் உடலுறவை முழுமையாக தடை செய்தது. அது பெண்ணுக்கு அளிக்கும் மிகப்பெரிய பாதுகாப்பு. இந்த யதார்த்தங்களை அந்த பிரெஞ்சு டாக்டர் உணர்ந்தார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை அவர் படித்தார். நபியின் மனைவியரான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்றோர் பெண்களின் இத்தகைய விஷயங்களில் துல்லியமான அறிவை சமூகத்திற்கு அளித்திருந்தனர். அவர் அதை புரிந்து கொண்டார். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா உட்பட நபி மனைவியர் பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எவ்வளவு கவனம் செலுத்தியிருந்தனர் என்பதையும் அவர் படித்தார். ந இறுதியில் உண்மையை உணர்ந்த அந்த டாக்டர் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டார். தான் படித்த அறிவியலை விட குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அறிவியல் பெரியது என்று அவர் உணர்ந்தார். அவர் பரிசுத்த இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார். ஷஹாதத் கலிமாவை ஓதி ஒரு முஸ்லிமாக மாறினார். அல்ஹம்துலில்லாஹ். பிரியமான சகோதரர்களே, இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட சம்பவம் அல்ல.
அந்த சகோதரி கூறிய ஒரு வார்த்தை உள்ளது. நீங்கள் கல்லூரியில் படிப்பதை நாங்கள் குர்ஆனிலிருந்து படித்தோம். இது எவ்வளவு பெரிய உண்மை! நம்முடைய மத்ரசாக்களில் நாம் படிக்கும் ஃபிக்ஹின் கர்மசாஸ்திரம் கிதாபுகள் உள்ளன. அது உழுவின் அங்க சுத்தி விதிகளாகட்டும், குழியின் விதிகளாகட்டும், ஹைல், மாதவிடாய், நிஃபாஸ், பிரசவத்திற்கு பிறகான இரத்தம் போன்றவற்றின் விதிகளாகட்டும், இவையெல்லாம் வெறும் வழிபாட்டிற்கு மட்டும் அல்ல. அவற்றிலெல்லாம் பெரிய அறிவியல் உண்மைகளும் ஆரோக்கிய முன்னெச்சரிக்கைகளும் அடங்கியுள்ளன. நம்முடைய தீன் அவ்வளவு முழுமையானது. இன்று நான் உங்களுக்காக உங்கள் தீனை முழுமையாக்கிவிட்டேன் என்று அல்லாஹூ குர்ஆன் மூலம் அறிவித்தது எவ்வளவு அர்த்தமுள்ளது. ஆனால் பல சமயம் இந்த அறிவின் மதிப்பை நாம் புரிந்து கொள்வதில்லை. நம்முடைய குழந்தைகளை மத்ரஸாவுக்கு அனுப்பும்போது அவர்கள் படிக்கும் இந்த விஷயங்களின் தீவிரத்தை நாம் அவர்களுக்கு கூறுகிறோமா? அந்த பிரெஞ்சு டாக்டரை ஆச்சரியப்படுத்திய அறிவு நம்மிடம் உள்ளது என்ற உணர்வு நமக்கு உள்ளதா? நாகவே பிரியமானவர்களே, நம்முடைய தீனை பற்றி பெருமை கொள்ளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் இறுகப் பிடித்துக் கொள்ளுங்கள். அது அறியாமை அல்லமாறாக அறிவின் முழுமை என்று உணருங்கள். அந்த பிரெஞ்சு டாக்டருக்கு ஹிதாயத் கிடைக்க அந்த சகோதரியின் அறிவு ஒரு காரணமாக அமைந்தது. அதுபோல் நம்முடைய அறிவும் வாழ்க்கையும் மற்றவர்களுக்கு இஸ்லாமின் ஒளியை அளிப்பதாக அமையட்டும். நல்லாஹு நம்மெல்லோருக்கும் ஹிதாயத் அளிப்பானாக. அல்லாஹு நம்முடைய அறிவை அதிகரித்து தருவானாக. அறிந்தவற்றின்படி வாழ அல்லாஹு நமக்கு தௌஃபீக் அளித்து அருள் புரிவானாக. நம்முடைய தீனைப் பற்றி பெருமையுடன் மற்றவர்களிடம் பேச அல்லாஹு தௌஃபீக் அளிப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நவ ஆஃபு தழ்வானா அன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.